மங்கள ரூபிணி மதியினி சூலினி மன்மத பாணியலே. சங்கதம் நீங்கிட சதுர்த்தியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியன் கனிமுகங்கண்ட நல் கற்பக காமினியே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க்க நிவாரணி காமாட்சி. கானொரு மலரென கதிரொளி காட்டி காட்டிட வந்திடுவார். தானொரு தவ ஒளி தரியொளி மதியொளி தாங்கிய வீசிடுவாள். மானொரு விழியால் மாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதுர்முகம் போற்றிட சபையினில் வந்தவளே. பொங்கிரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே. எங்குலம் தலைத்திட எழில் வடி உடனே எழுந்த நல் துர்க்கையலே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க நிவாரணி காமாட்சி. தன தன தந்தன தவ ஒளி முழங்கிட தன்மணி நீ வருவாய். கன கன கங்கண கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய். பண பண பம்பன பறையொலி கூவிட பன்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியல் ஏ. கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேலனை கொடுத்தனல் குமரியலே. சங்கதம் தீர்த்திட சமரது செய்த நற்சக்தி எனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க நிவாரணி காமாட்சி. எண்ணிய படி நீ அருளிட வருவா எங்குல தேவியலே. பண்ணிய செயலின் பலரது நலமா பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி எதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க நிவாரணி காமாட்சி. இடத்தரும் தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடத்தரும் அமுதே சுருடிகள் கூறி சுகமது தந்திடுவாய். படத்தரும் இருளில் பருதியாய் வந்து பலவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டீஸ்வர் ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க நிவாரணி காமாட்சி.